அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ITK app வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் வந்துட்டு இருக்காங்க. இது தன்னார்வலர் தங்களுடைய சுய விவரங்களை வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ITK app update நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் 1 or 2 seconds ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ அப்டேட் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஓப்பன் காட்டுது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். இப்போ எனக்கு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே வந்துடுங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தன்னார்வலர்கள் சுய விவர படிவம்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பெயர் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணணும். உங்களுடைய பெயர் வந்து என்னவோ அதை வந்து டைப் பண்ணிக்கங்க. ஸ்டார் மார்க் போட்டது எல்லாமே நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைப் பண்ணிக்கங்க. அடுத்தது மின்னஞ்சல் முகவரி இருந்தால் டைப் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். அதே மாதிரி நன்றாக படிக்க மற்றும் எழுத தெரிந்த மொழிகள் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அதை டவுன் ஏரோ மார்க் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு தமிழ், ஆங்கிலம் ரெண்டுமே தெரிஞ்சு உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சு அப்படின்னா 2 அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் எந்த மொழி தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு தெரிஞ்சால் நீங்கள் ரெண்டுமே போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 10th, +2வா, இல்லை யூஜி, பிஜி, பிஹெச்டி, டிப்ளமோ இது மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் முடிச்சிருக்கீங்களோ அந்த கேட்டகரி கிளிக் பண்ணி நீங்கள் இதில் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது இளங்கலை பட்டம் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க கேட்டிருக்காங்க. அது பிஇ, பிஎஸ்சி, பிடெக்கு, பிஏ இது மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் ஏதாவது முடிச்சிருந்தீங்கனாலும் அந்த கேட்டகரி ஏதாச்சும் இருந்தாலும் கூட நீங்கள் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதில் பிஎஸ்சியில் ஏதாவது நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸா அல்லது பிஎஸ்சி மேக்ஸா, ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, பாட்டனியா, ஜுவாலஜியா அது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதில் எந்த கேட்டகரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அந்த கேட்டகரியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கான எல்லா வகையான ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது கணினி சார்ந்த படிப்புகள் ஏதாவது படித்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. கணினியில் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க. சப்போஸ் அதில் இல்லை அப்படின்னா இல்லை நீங்கள் போட்டுக்கலாம். எதாவது முடிச்சிருந்தா அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கொண்ட கணினி மற்றும் ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கணினி முடிச்சுன்னா அது என்ன ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன லாங்குவேஜ் வந்து கம்ப்யூட்டரில் கற்றுக்கிட்டீங்களோ அந்த லாங்குவேஜை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். C++, Java, இது மாதிரி வந்து ஃபாக்ஸ் ப்ரோ, இது மாதிரி என்ன லாங்குவேஜ் நீங்கள் கற்றுக்கிங்கன்னா அது மாதிரி வந்து போடலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்தமாக கணினி வைத்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. அது டவுன்லோட் மார்க்கெட்னா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆம்னு போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு கம்ப்யூட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு கூட போட்டுக்கலாம். அதுக்கான வழிமுறை கொடுத்துருக்காங்க. அரசின் எந்தெந்த முன்னெடுப்புகள் பங்கெடுத்துள்ளீர்கள்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பள்ளி மேலாண்மை குழு மற்றும் வானவில் மன்றம், நூலக நண்பர்கள், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, நீங்கள் இதில் வாசிப்பு இயக்கம், கால் பாத அளவீடு, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம், காலை உணவு திட்டம் அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த கேட்டகரியில் இருக்காங்களோ அந்த கேட்டகரியில் நீங்கள் எது அது மட்டும் கிளிக் பண்ணிக்கலாம். எது இல்லாத நீங்கள் டிக் மார்க்கு பண்ண வேண்டாம். சரிங்களா? இது மாதிரி கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளி முன்னாள் மாணவரான்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் முன்னாள் மாணவராக இருந்தால் ஆம்னு போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது இளங்கலை பட்டம் அல்லது முதுகலை பட்டம் பிஎட் எம்எட் ஏதாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு போடலாம். ஆம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெட் தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னா ஆம் போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில் கேட்டிருக்காங்க. தொழில் வந்து என்னென்னது, மாணவர், சுய தொழில் முன்னேற்றம், தனியார் பள்ளி, வேலை தேடுபவர், இல்லத்தரசி, பணி ஓய்வு பெற்றவர் அப்படி மாதிரி எந்த தலைப்பில் உங்களுக்கு இதாகுதோ அந்த இதை வந்து வேலை தேடுவர்னா வேலை தேடுவர் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? அடுத்தது இல்லந்தேடி கல்வியின் ஏதேனும் வாய்ப்பினை பெற்றுள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. தற்காலிக ஆசிரியர் அல்லது முதல் பருவ கல்வி ஆசிரியர், மற்றவை இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது தற்காலிக ஆசிரியர் நியமனம் வாங்கினீங்கன்னா அதை போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைங்கிறத நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களிடம் ஸ்மார்ட் ஃபோன் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அதே மாதிரி தரவுகளை உள்ளீடு செய்வது பணியில் ஆர்வம் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுடலாம். சரிங்களா? தங்களிடம் இருசக்கர வாகனங்கள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அதே மாதிரி இருசக்கர வாகனத்தில் சென்று தரவுகள் திரட்ட சம்மதமானு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. இந்த தகவலையெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஸ்டார் மார்க் போட்டிருக்கிற எல்லாமே நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணணும். சப்போஸ் மற்ற தகவல்களை வந்து இல்லைன்னா இல்லை நீங்கள் போட்டுடலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.